ஹைதராபாத்தில் ஒரு ஸ்கூல். ஆனா அங்க படிச்சவங்க இப்போ உலகத்தையே ஆட்டி படைக்கிறாங்க. நம்ப முடியல இல்லையா? உலகப் பெரும் நிறுவனங்களான மைக்ரோசாஃப்ட், அடோப், மாஸ்டர் கார்டு போன்ற கம்பெனிகளின் தலைமை அதிகாரிகள் எங்கேயோ வெளிநாடுகளில் படிக்கல. நம்ம இந்தியாவில் ஹைதராபாத்தில் இருக்கிற ஹைதராபாத் பப்ளிக் ஸ்கூல் HPSல தான் படிச்சிருக்காங்க. இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சது 1923ல ஜாகிர்தார் கல்லூரிங்கிற பேருல. இங்கிலாந்துல இருக்கிற புகழ்பெற்ற ஈடன் காலேஜ் மாதிரியே இதையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த படிச்சவங்கள ரொம்பவும் பிரபலமானவங்க மைக்ரோசாஃப்டோட ceo Sathya Nadella. அடுத்து அடோப் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சாந்தனு நாராயண். மாஸ்டர் கார்டுக்கு தலைவரா இருந்த அஜய் பங்கா இப்போ உலக வங்கியோட தலைவர். கனடாவின் வாரன் பஃபெட்னு அழைக்கப்படுற பிரேம் வாட்ஸா. இவங்க எல்லாருமே நம்ம ஊர்ல படிச்சவங்க தான். இது உண்மையிலேயே நமக்கு ஒரு பெரிய பெருமை தான். பாத்தீங்களா, நம்ம ஊர் கல்வி நிறுவனங்கள் எவ்வளவு திறமையானவங்களை உருவாக்குதுன்னு? பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நாம தான் தலைவர்களை கொடுக்கிறோம். இது பத்தின உங்க கருத்து என்ன? நீங்க படிச்ச ஸ்கூல்ல இருந்து யாராவது பெரிய ஆள் இருக்காங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.